அனைவருக்கும் விக்டரி டுடேயின் வணக்கங்கள். இன்றைய காணொலியிலே UGC NET advance city intimation ஸ்லிப்பை வெளியிட்டுள்ளது. 12 ஆகஸ்ட் 2024 அன்று அட்வான்ஸ் சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப்பை வெளியிட்டுள்ளது. ஆகஸ்ட் 3வது வாரத்தில் UGC NET தேர்வுக்கான அட்மிட் கார்டு வெளியிடப்படும். அதிகாரப்பூர்வமான தகவல். நான் ஏற்கனவே உள்ள காணொலியில் எவ்வாறு UGC நெட்டுக்கான அட்மிஷன் கார்டை DOWNLLOAD செய்வது என்பது குறித்து பார்த்தோம். இந்த காணொலியினுடைய முக்கியத்துவம் 12 ஆகஸ்ட் 2024 அன்று அட்வான்ஸ் சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ எப்படி அதை என்னென்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ UGC NET examination admit card, hall ticket download, city intimation slip, examination, ரைட்டுங்களா? இது வந்து நேஷனல் லெவலில் நடக்கக்கூடியது. 12ஆம் தேதி அட்வான்ஸு சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப் வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது வந்து அட்மிட் கார்டு வந்து 3வது வாரம் வெளியிடப்படும். இப்போ தேர்வு தேதியும் உங்களுக்கு வந்து இணையதள முகவரியும் உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து UGC NET கால் லெட்டரில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, candidate name, roll number, application number, category, date of birth, photo, signature, father's name, gender, whether a person டிசபிலிட்டியாக இருந்தால் அந்த தகவல் இருக்கு. அடுத்து how to download என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு வந்து UGC net .nta.nic.inல நீங்கள் வெப்சைட்டுக்குள்ளே போய் என்ன செய்யணும், அங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஹால் டிக்கெட் அப்படின்ற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா fill in the details asked on the login. அந்த லாகின்குள்ளே உங்கள் application number, date of birth, security பின்னு எல்லாம் கேட்கும். நீங்கள் அதை கொடுத்துட்டு நீங்கள் அட்மிட் கார்டை DOWNLLOAD பண்ண வேண்டியதான். இப்போ அட்மிட் கார்டு இன்னும் வரலை, உங்களுக்கு இன்டிமேஷன் ஸ்லிப் தான் வந்திருக்குது. 3வது வாரத்தில் வரும். 3வது வாரம்ன்றது இன்னும் ஒரு 2-3 நாளில் 3வது வாரம் ஆரம்பிச்சா இருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதைத்தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அப்ளிகேஷன் ஃபார் போட்டிருக்கேன், அது ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. அப்ளிகேஷன் நம்பரு, பாஸ்வேர்டு, பின்னு இதெல்லாம் நீங்கள் போட வேண்டும். சரிங்களா? இப்போ அடுத்து வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பப்ளிக் நோட்டிஃபிகேஷன் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இது வந்து எத்தனாம் தேதி பிரியர் 10 நாளைக்கு முன்னால், எக்ஸாமுக்கு 10 நாளைக்கு முன்னால் உங்களுக்கு தகவல் கொடுக்கப்படும்னு சொல்லியாச்சு. சரிங்களா? 21ஆம் தேதி ஆகஸ்ட் 21 எக்ஸாமு. 10ஆம் தேதினா உங்களுக்கு அட்மிஷன் ஸ்லிப் வெளியிட்டாங்க. இன்னும் 2-3 நாளில் வந்து அட்மிட் கார்டும் வெளியிடுவோம். அதற்கான நோட்டிஃபிகேஷன் தான்.
இப்போ பாருங்க, இப்போ வந்து சில கேள்விகள் என்னென்ன 3வது வாரத்தில் வெளியிடப்படும், அதற்கான இணையதள முகவரி, தேர்வு எப்பொழுது. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் வந்து தேர்வு அட்டவணை போட்டுள்ளேன், சரிங்களா? இப்போ இறுதியாக நம்ம செய்ய வேண்டியது அபிஷியல் வெப்சைட்டுக்கு போய் கவனமாக வந்து நீங்கள் கிட்ட DOWNLLOAD பண்ணிக்க வேண்டியதான். அன்பு யூஜிசி ஆஸ்பிரன்ட்ஸ், உங்களுக்கான வாழ்த்துக்களோடு இந்த செய்தியை விழிப்புணர்வாக நீங்கள் அலர்ட்டாக இருக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்துருச்சு, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. அதாவது அட்வான்ஸ் ஸ்லிப் வந்துருச்சு, ஹால் டிக்கெட் வரப்போகுது. நீங்கள் இனிமேல் வந்து தெரியாத பாடங்களை நீங்கள் போய் படித்து உங்கள் நேரத்தை இது பண்ண வேண்டாம். ஏற்கனவே படித்து வச்சிருக்கிறத நீங்கள் கட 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 கடன் நீங்கள் ரிவிஷன் பண்ணினால் போதும். இல்லை என்றால் மார்க் டெஸ்ட்டு அட்டன் பண்ணுங்க. நான் ஏற்கனவே 2 காணொலி போட்டிருக்கேன். அதில் மார்க் டெஸ்ட்டு பேப்பர் 1 பேப்பர் 2க்கான மார்க் டெஸ்டோடைய இணையதள முகவரி கொடுத்துருக்கிறேன். அந்த முகவரியில் போய் நீங்கள் மார்க் டெஸ்ட்டு அட்டன் பண்ணுங்க. அதுதான் உங்களுடைய தரத்தை மேம்படுத்தும், உங்கள் வெற்றியை உறுதி செய்யும். இந்த காணொலியுடைய நோக்கம் விடாமுயற்சி, தொடர் பயிற்சி, வெற்றி நிச்சயம். அன்பு மாணவர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, நான் வந்து ஒரு தன்னடக்கத்தோடு சொல்லிக்கொள்கிறேன். 1998 UGC NET fellowship pass பண்ண கேண்டிடேட்டு பாஸ் பண்ணவன்ற பெருமையோடு நான் உங்களுக்கு இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தொடர்ந்து படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. அதில் எந்த மாற்றம் கிடையாது. மினிமம் 100 ஹவர்ஸ் எல்லாம் ரெடியாக வச்சுருந்து நீங்கள் 100 மணி நேரம் படிச்சிருந்தீங்கன்னா போதும். அப்புறம் வந்து லேசாக ஒரு திருப்புதல் பண்ணீங்கன்னா, ஒரு மார்க் டெஸ்ட் பண்ணீங்கன்னா கட்டாயம் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. எந்த மாற்றம் கிடையாது. புரியுதுங்களா? நான் அதான் சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். அது 1998 பாஸ் பண்ணி பிஹெச்டி பண்ணி அதில் வந்து நான் பார்த்ததுனால சொல்கிறேன். 98 வந்து UGC NET education fellowship pass பண்ணேன் நான். சரிங்களா? அந்த அனுபவத்தின் வாயிலாக சொல்கிறேன். நான் நிறைய பேருக்கு வழிகாட்டி இருக்கிறேன், நிறைய பேருக்கு வந்து ஆலோசனை சொல்லியிருக்கிறேன். அவங்கெல்லாம் பாஸ் பண்ணி இன்னைக்கு பிஹெச்டி பண்ணி வேலையெல்லாம் இருக்கிறாங்க. சரிங்களா? ஆகவே தொடர்ந்து நீங்கள் படிங்க, தொடர்ந்து நீங்கள் விடாமுயற்சி, தொடர் பயிற்சி, வெற்றி நிச்சயம். இப்படிக்கு doctor T Sampathkumar, Victory Today Education Enterprises. இந்த நிறுவனத்துடைய நோக்கம் அனைவருக்கும் உயர்கல்வி, அனைவருக்கும் அரசு வேலை, அனைவரையும் முதலாளியாக்குவது போன்ற 3 முத்தான நோக்கங்களுக்கான வழிகாட்டுதலையும் ஆலோசனைகளையும் வழங்குவதை சேவையாக கொண்டுள்ளது. ஆகவே அன்பு நண்பர்களே, நீங்கள் வந்து இந்த காணொலியை கண்டு மகிழுங்கள், பயன்பெறுங்கள், பிறருக்கும் பகிர்ந்து பயனளிக்கும்படி செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். டாக்டர் சம்பத்குமார்.